ஒன்று ராஜாக்கள் முதலாம் அதிகாரம் தாவீது ராஜா வயது சென்ற போது மூடினாலும் அவனுக்கு உண்டாகவில்லை அப்பொழுது அவனுடைய ஊழியக்காரர் அவனை நோக்கி ராஜ சமூகத்தில் நின்று அவருக்கு பணிவிடை செய்யவும் ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்கு அனல் உண்டாகும்படி உம்முடைய மடியிலை படுத்துக்கொள்ளவும் கன்னியாகிய ஒரு சிறு பெண்ணை ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்கு தேடுவோம் என்று சொல்லி இஸ்ரவேலின் எல்லையிலெல்லாம் அழகான ஒரு பெண்ணை தேடி சூனேம் ஊராளாகிய அபிஷாவை கண்டு அவளை ராஜாவினிடத்தில் கொண்டு வந்தார்கள் அந்தப் பெண் வெகு அழகாயிருந்தாள் அவள் ராஜாவுக்கு உதவியாயிருந்து அவனுக்கு பணிவிடை செய்தாள் ஆனாலும் ராஜா அவளை அறியவில்லை ஆகியத்திற்கு பிறந்த அதோனியா என்பவன் நான் ராஜா ஆவேன் என்று சொல்லி தன்னை தான் உயர்த்தி தனக்கு ரதங்களையும் குதிரை வீரரையும் தனக்கு முன் ஓடும் ஐம்பது காலாட்களையும் சம்பாதித்தான் அவனுடைய தகப்பன் நீ இப்படி செய்வானேன் என்று அவனை ஒரு காலம் கடிந்து கொள்ளவில்லை அவன் மிகவும் அழகுள்ளவனாயிருந்தான் அப்சுலோமுக்கு பின் அவனுடைய தாய் அவனை பெற்றாள் அவன் செருயாவின் குமாரனாகிய யோவாபோடும் ஆசாரியனாகிய அபியத்தாரோடும் ஆலோசனை பண்ணி வந்தான் அவர்கள் அவனிடத்திலிருந்து அவனுக்கு உதவி செய்து வந்தார்கள் ஆசாரியனாகிய சாதோக்கும் யோய்தாவின் குமாரனாகிய பெனாயாவும் தீர்க்கதரசியாகிய நாத்தானும் சீனேயையும் ரேழியும் தாவிதோடு இருக்கிற பராக்கிரமசாலிகளும் அதுவும் உடந்தையாயிருக்கவில்லை அதுவும் ஐயா என்றோக்கு சமீபமான சோஹெலே என்னும் கல்லின் அருகே ஆடு மாடுகளையும் கொழுத்த ஜந்துக்களையும் அடித்து ராஜாவின் குமாரராகிய தன் சகோதரரெல்லாரையும் ராஜாவின் ஊழியக்காரரான யூதாவின் மனுஷர் அனைவரையும் அழைத்தான் தீர்க்கதரசியாகிய நாத்தானையும் பெனாயாவையும் பராக்கிரமசாலிகளையும் தன் சகோதரனாகிய சாலோமோனையும் அழைக்கவில்லை அப்பொழுது நான் தான் சாலோமோனின் தாயாகிய பச்சைபாளை நோக்கி நம்முடைய ஆண்டவனாகிய தாவீதுக்கு தெரியாமல் ஆகித்தின் குமாரனாகிய அதோனியா ராஜாவாகிற செய்தியை நீ கேட்கவில்லையா இப்போதும் உன் பிராணனையும் உன் குமாரனாகிய சாலோமோனின் பிராணனையும் தப்புவிக்கும்படிக்கு நீ வா உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன் நீ தாவிது ராஜாவினிடத்தில் போய் ராஜாவாகிய என் ஆண்டவனே எனக்கு பின் உன் குமாரனாகிய சாலோமோன் ராஜாவாகி அவனே என் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பான் என்று நீர் உமது அடியாளுக்கு ஆணையிடவில்லையா அப்படி இருக்க அதோனியா ராஜாவாகிறது என்ன என்று அவரிடத்தில் கேள் நீ அங்கே ராஜாவோடு பேசிக்கொண்டிருக்கையில் கொண்டிருக்கையில் நானும் உனக்கு பின்வந்து உன் வார்த்தைகளை உறுதிப்படுத்துவேன் என்றான் அப்படியே பச்சேபால் பள்ளி அறைக்குள் ராஜாவிடத்தில் போனாள் ராஜா மிகவும் வயது சென்றவனாயிருந்தான் சூனேம் ஓராளாகிய அபிஷாக் ராஜாவுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள் பச்சிபால் குனிந்து ராஜாவை வணங்கினாள் அப்பொழுது ராஜா உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான் அதற்கு அவள் என் ஆண்டவனே எனக்கு பின் உன் குமாரனாகிய சாலோமோன் ராஜாவாகி அவனே என் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பான் என்று நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை கொண்டு உமது அடியாளுக்கு ஆணை தீரே இப்பொழுது இதோ அதோனியா ராஜாவாகிறான் என் ஆண்டவனாகிய ராஜாவே நீர் அதை அவன் மாடுகளையும் ஜந்துக்களையும் ஆடுகளையும் திரளாக அடித்து ராஜாவின் குமாரர் அனைவரையும் ஆசாரியனாகிய அபியத்தாரையும் யோவாப் என்னும் படைத்தலைவனையும் அழைத்தான் ஆனாலும் உமது அடியானாகிய சாலோமோனை அழைக்கவில்லை ராஜாவாகிய என் ஆண்டவனே ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு பிறகு அவருடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பவன் என்னான் என்று தங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று இஸ்ரவேலர் அனைவரின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது அறிவியாமற் போனால் ராஜாவாகிய என் ஆண்டவன் தம்முடைய பிதாக்களோடு படுத்து கொண்ட பின்பு நானும் என் குமாரனாகிய சாலோமோனும் குற்றவாளிகளாய் எண்ணப்படுவோம் என்றாள் அவள் ராஜாவோடு பேசிக்கொண்டிருக்கையில் தீர்க்கதரிசியாகிய நாத்தான் வந்தான் தீர்க்கதரிசியாகிய நாத்தான் வந்திருக்கிறார் என்று ராஜாவுக்கு தெரிவித்தார்கள் அவன் ராஜாவுக்கு முன்பாக பிரவேசித்து முகங்குப்புற விழுந்து ராஜாவை வணங்கினான் நாத்தான் ராஜாவாகிய என் ஆண்டவனே அதோனியா எனக்கு பின் ராஜாவாகி அவனே என் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பான் என்று நீர் சொன்னதுண்டோ அவன் இன்றைய தினம் போய் மாடுகளையும் கொழுத்த ஜந்துக்களையும் ஆடுகளையும் திரளாக அடித்து ராஜாவின் குமாரர் அனைவரையும் ராணுவ தலைவரையும் ஆசாரியனாகிய அபீர்தாரையும் அழைத்தான் அவர்கள் அவனுக்கு முன்பாக புசித்து பொடித்து ராஜாவாகிய அதோனியா வாழ்க என்று சொல்லுகிறார்கள் ஆனாலும் உமது அடியானாகிய என்னையும்

என்னிடத்தில் வரவழையுங்கள் என்றான் அவள் ராஜ சமூகத்தில் பிரவேசித்து ராஜாவுக்கு முன்னே நின்றாள் அப்பொழுது ராஜா உன் குமாரனாகிய சாலோமோன் எனக்குப் பின் அரசாண்டு அவனே என் ஸ்தானத்தில் என் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பான் என்று நான் உனக்கு இஸ்ரேவேலின் தேவனாகிய கத்தர் மேல் ஆணையிட்டபடியே

யோகிதாவின் குமாரன் பெனாயாவையும் என்னிடத்தில் வரவழையுங்கள் என்றான் அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக பிரவேசித்த போது ராஜா அவர்களை நோக்கி நீங்கள் உங்கள் ஆண்டவனுடைய சேவகரை கூட்டிக் கொண்டு என் குமாரனாகிய சாலமோனை என் கோவேறு கழுதையின் மேல் ஏற்றி அவனை கீகோனுக்கு அழைத்து கொண்டு போங்கள் அங்கே ஆசாரியனாகிய சாதோக்கும் மேல் ஆகிய அபிஷேகம் பண்ண கடவர்கள் எக்காலம் வாழ்க என்று வாழ்த்துங்கள் அதன் பின்பு அவன் நகர்வலம் வந்து என் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும்படி அவனை கூட்டிக் கொண்டு வாருங்கள் அவனே என் ஸ்தானத்தில் ராஜாவாயிருப்பான் அவன் இஸ்ரேலின் மேலும் யூதாவின் மேலும் தலைவனாயிருக்கும்படி அவனை ஏற்படுத்தினேன் என்றான் அப்பொழுது யோய்தாவின் குமாரன் பெனாயா பிரதி ஆமேன் ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய தேவனாகிய கர்த்தரும் இப்படியே சொல்வாராக கர்த்தர் ராஜாவாகிய என் ஆண்டவனோடு எப்படி இருந்தாரோ அப்படியே அவர் சாலமோனோடும் இருந்து தாவீது ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய சிங்காசனத்தை பார்க்கிலும் அவருடைய சிங்காசனத்தை பெரிதாக்குவாராக என்றான் அப்படியே ஆசாரியனாகிய சாதோக்கும் தீர்க்கதரிசியாகிய ஆகிய நாத்தானும் யோகிதாவின் குமாரன் பெனாயாவும் கிரேத்தியரும் கிளேத்தியரும் போய் சாலமோனை தாவித ராஜாவினுடைய கோவேறு கழுதையின் மேல் ஏற்றி அவனை கீகோனுக்கு நடத்தி கொண்டு போனார்கள் ஆசாரியனாகிய சாதோக்கு தைல கொம்பை கூடாரத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போய் சாலமோனை அபிஷேகம் பண்ணினான் அப்பொழுது எக்காலம் ஓதி ஜனங்கள் எல்லாரும் ராஜாவாகிய சாலோமோன் வாழ்க என்று வாழ்த்தினார்கள் பிற்பாடு ஜனங்கள் எல்லாரும் அவன் பிறகாலை போனார்கள் ஜனங்கள் நாகசுரங்களை ஓதி பூமி அவர்கள் சத்தத்தினால் அதிரத்தக்கதாக மகா பூரிப்பாய் சந்தோஷித்தார்கள் அதோனியா அவனோடு இருந்த எல்லா விருந்தாளிகளும் போஜனம் பண்ணி முடிந்தபோது அதை கேட்டார்கள் யோவா எக்கால சத்தத்தை கேட்டபோது நகரத்தில் உண்டாயிருக்கிற ஆரவாரம் என்ன என்று விசாரித்தான் அவன் பேசிக்கொண்டிருக்கையில் ஆசாரியனாகிய அபியத்தாரின் குமாரன் யோனத்தான் வந்தான் அப்பொழுது அதோனியா உள்ளே வா நீ கெட்டிக்காரன் நீ நற்செய்தி கொண்டு வருகிறவன் என்றான் யோனத்தான் அதோனியாவுக்கு பிரதியுத்திரமாக ஏது தாவீது ராஜாவாகிய நம்முடைய ஆண்டவன் சாலமோனை ராஜாவாக்கினாரே ராஜா ஆசாரியனாகிய சாதோக்கையும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானையும் யோயிதாவின் குமாரன் பெனாயாவையும் கிரேத்தியரையும் பிளேத்தியரையும் அவனோடே அனுப்பினார் அவர்கள் அவனை ராஜாவுடைய போவேறு கழுதையின் மேல் ஏற்றினார்கள் ஆசாரியனாகிய சாதோக்கும் தீர்க்கதரிசியாகிய ஆகிய தானும் அவனை கீகோனிலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் நகரமெல்லாம் முழங்கத்தக்கதாக அங்கே இருந்து பூரிப்போடே புறப்பட்டுப் புறப்பட்டு போனார்கள் நீங்கள் கேட்ட இறைச்சல் அதுதான் அல்லாமலும் சாலோமோன் ராஜாங்கத்துக்குரிய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறான் ராஜாவின் ஊழியக்காரரும் தாவீது ராஜாவாகிய நம்முடைய ஆண்டவனை வாழ்த்துதல் செய்ய வந்து தேவன் சாலமோனின் நாமத்தை உம்முடைய நாமத்தை பார்க்கிலும் பிரபலப்படுத்தி அவருடைய சிங்காசனத்தை உம்முடைய சிங்காசனத்தை பார்க்கிலும் பெரிதாக்குவாராக என்றார்கள் ராஜா தம்முடைய கட்டிலின் மேல் குனிந்து பணிந்து கொண்டார் இன்னும் ராஜா என்னுடைய கண்கள் காண இன்றைய தினம் என் சிம்மாசனத்தின் மேல் ஒருவனை வீட்டிற்கு செய்த இஸ்ரேவேலின் தேவனாகிய கர்த்தர்

பட்டையத்தாலை கொன்று போடுவதில்லை என்று இன்று எனக்கு ஆணையிடுவாராக என்கிறான் என்றும் சாலோமோனுக்கு அறிவிக்கப்பட்டது அப்பொழுது சாலோமோன் அவன் யோகியன் என்று விளங்க நடந்து கொண்டால் அவன் தலைமயிரில் ஒன்றும் தரையிலே விழப்போகிறதில்லை அவனிடத்தில் பொல்லாப்பு காணப்படுமேயாகில் அவன் சாக வேண்டும் என்றான் அவனை பலிபீடத்திலிருந்து கொண்டு வர ராஜாவாகிய சாலோமோன் ஆட்களை அனுப்பினான் அவன் வந்து ராஜாவாகிய சாலோமோனை வணங்கினான் சாலோமோன் அவனை பார்த்து உன் வீட்டிற்கு போ என்றான்